வாங்குற 200 ரூபாய்க்காக உயிரை விட்டுறாதீங்க உடன்பிறப்பே. இந்த வீடியோ பார்த்துட்டு வாங்க.
கனியே உன்னை காண காத்திருக்கேன் அடியே.
அண்ணே டிக்கியே ஒரு துணுசா இருக்கே. ஓ, இதுதான் போத புறமண்டை வரைக்கும் ஏறுறதோ? ஆமாண்ணே, டிஎம்கே கூட்டத்துக்கு போனால் உங்களுக்கு 200 ரூபா தான் தருவாங்க. 200 ரூபாய்க்கு ஒரு ஓட்டு தானே வாங்க முடியும். ஒரு ஓட்டரை குடிச்சே இவ்வளோ ஓவர் ஆயிட்டீங்களானே.
மாப்பிள, இவன் தான் எங்கேயோ செமத்தியா வாங்கியிருக்கான். இங்க வந்து வேற எவனோ வாங்கின மாதிரி அவுத்துறான் பாத்தியா?
பாவம் பித்து உடம்பு போலனே, நல்ல ஆஸ்பத்திரியா போயிட்டு வாங்க. அது எங்க அக்கா கனிமொழி கூட்டுற கூட்டத்திலே நீ சரக்க போட்டு வந்திருக்கே. எங்க அக்காவை பத்தி உனக்கு என்ன தெரியும்? இந்த வீடியோ பாக்குறியா?
இந்தியாவிலேயே அதிகமாக இளம் விதவைகள் இருக்கக்கூடிய மாநிலமாக தமிழ்நாடு மாறிக்கொண்டிருக்கிறது. இளம் விதவைகள்.
சாராயத்தினால இளம் விதவைகள் அதிகமாக இருக்காங்க அப்படின்னு நினச்சி எங்கள் அக்கா மெழுகுவர்த்தி கனிமொழி அக்கா சொல்லியிருக்காங்க, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் டாஸ்மாகெல்லாம் மூடிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி இருக்க எங்கள் அக்கா கனிமொழி கூட்டத்திலே இந்நேரம் ஒரு இளம் விதவை உருவாகியிருப்பாங்க.
இப்ப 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 நீ என்ன பண்ண போற?